சென்ற தேர்தலிலே எந்த அளவுக்கு மோசமாக இங்கே மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டோம். நாங்கள் எல்லாம் ஓடி வந்து எங்களால் ஆன உதவிகளை, முயற்சிகளை இங்கே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்காக செய்தோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு வழங்கிய நிவாரணம், அதற்கு மத்திய அரசு இதுவரை ஒரு ரூபாய் கூட நமக்கு உதவுவதற்கு, நிவாரணம் தருவதற்கு தரவில்லை என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். தேர்தல் வந்தவுடன் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகிறார். மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட நம்மை பார்ப்பதற்கு அவருக்கு நேரமில்லை, மனசும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய சூழலிலே தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல சாதாரண சாமானிய மக்கள் பாதிக்கக்கூடிய அளவிற்கு சட்டங்களை இயற்றுகிறார்கள். CAA கொண்டு வரப்பட்டது பிஜேபியால். அத ஓட்டு போடு ஜெயிக்க வச்சது யாரு? அதிமுக. அதிமுக வாக்களிக்கவில்லை என்றால் CAA நிறைவேற்றப்பட்டிருக்காது. விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள், இதுக்கு எல்லாம் ஆதரிச்சு ஓட்டு போட்டது அதிமுக என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ரெண்டு பேரும் ஒண்ணு. இந்த தேர்தல் நேரத்துல ஏமாத்துறாங்க. அதனால அவர்கள் யார் என்பதை அடையாளம் கொண்டு கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். மோடி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுறதில்லை. நம்ம முதலமைச்சர் எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர். அந்த தேர்தலிலே அங்கே ஒன்றிய ஆட்சி, இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடன் நம் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார், கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு குறைக்கப்படும், பெட்ரோல் 75 ரூபாய், டீசல் 65 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய இளைஞர்களுக்காக வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்காகத்தான் வின்பாஸ்ட் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை தமிழ்நாட்டுக்கு, நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். அதனால இப்படி நமக்காக உழைக்கக்கூடிய, மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சி தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அளவிலே உருவாக வேண்டும். அது இந்திய கூட்டணி ஆட்சியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய ஆட்சியாக இருக்க வேண்டும். மக்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்க வேண்டும். மத நல்லிணக்கத்தின் மீது, மதத்தை சாராத ஒரு ஆட்சியாக, எல்லோருக்கும் எல்லாம் என்று நினைக்கக்கூடிய ஆட்சியாக அந்த ஆட்சி இருக்க வேண்டும். அதற்கு வரக்கூடிய தேர்தலிலே நம்முடைய தொகுதியிலே மீண்டும் உங்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து எனக்கு வழங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.